வணக்கம் நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆற்றிய உரையை நாம் முழுவதுமாக தமிழில் பார்க்க இருக்கின்றோம். தமிழில் அவர் சொன்ன விடயங்கள் என்ன விஷயங்கள் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
වරුන්, මහා කොමසාරිස්වරුන්, ඒ වගේම අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගෙන් අවසරයි. අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙක් තෝරා පත් කර ගැනීම. නමුත් මැතිවරණයේ ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් පත් කර ගැනීම පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය
நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை. ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன.
මේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණයක්
நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன.
අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කිරීම වෙනුවෙන්
ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச்சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும் என ஜனாதிபதி அலுவலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் பொழுது ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
විවිධ සංස්ථාභාවය, ඒ වගේම නීතිවල ක්‍රියාත්මක අවශ්‍ය බව පිළිගන්නවා. ඒ නිසා මා කොටම අපේ රටේ ජනතාවට දැනුවත් කරන්න කැමතියි. මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය මාගේ උපරිම කැපවීම
தொடர்ந்து பேசும் பொழுது மதகுருமார்களுக்கு வணக்கம் தெரிவித்தார்.
කාලය පෙන්වා ගැනීම සඳහා.
வெளிநாட்டு தூதுவர்களே, உயர் ஸ்தானிகர்களே, பிரதம நீதியரசரே, அழைப்பு விடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே, எமது நாட்டின் ஜனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதே என்பது எங்களுக்கு தெரியும்.
ඒ වගේම අපේ රටේ මැතිවරණය පිළිබඳ බලහුවමාරුවේදී ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදුවන ඉතිහාසයක් කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවෙන බලහුවමාරුවක් කිසිදු නායකයෙක් ප්‍රතික්ෂේප කොට නැහැ. ඒ අනුව යමින් හිටපු ජනාධිපති ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ජනතාවගේ ජනවරම සුහදව පිළි අරගනිමින්.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். எனினும் தேர்தல் தேர்தலின் பொழுது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் ஜனநாயகம் முற்று பெற மாட்டாது. அது ஜனநாயகத்தின் ஓர் அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது நாட்டில் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்காக கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதை போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவி காலத்தில் வெளிக்காட்டுவேன். அதை போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது ஜனநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகிறது.
ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை. அதற்கிணங்க செயலாற்றி செயலாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த ஜனநாயக ரீதியான அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கரம் கடமைப்பட்டுள்ளேன். அதை போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடே என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம். எமது அரசியலில் இதைவிட பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய மக்கள் பாரிய அளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாசாரம் ஒன்றின் தேவை நிலவுகிறது. நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார். எமது நாட்டின் அரசியல்வாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஓர் அபிப்பிராயமே நிலவுகிறது. அது பொருத்தமற்ற ஒரு இடமென்ற கருத்தே நிலவுகிறது. எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார். அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரமே கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை. ஏனென்றால் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன். நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை. ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்ற முடியாதவைகளும் இருக்கின்றன. நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச்சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும். அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும். அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன்.
ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව తీරන ගන්න අපි කිසිසේත්ම පැකිලෙන්නේ නැහැ. ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට ව්‍යවසායකයන්ට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. ඒ නිසා ඔවුන් අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා අපට ලැබෙන්නේ ඉතාමත් අභියෝගාත්මක රටක්.
ஆனால் நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்துக்கு நிரூபித்து காட்டுவேன்.
அதை போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும். உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகின் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது. உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டோம். அதை போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் துறையினர், தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள். எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம். இறுதியாக நான் கூறு கூறி வைக்க விரும்புவது, எமது நாட்டின் ஜனநாயகத்தினால் நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன. எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கிறது. எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காத எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக் கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகிறது. அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன்.
නමුත් අප තේරුම් අරන් තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම හා ප්‍රධානතම වගකීමක් මා සතු තිබෙන බව.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆற்றிய உரையினை தமிழில் நாம் பார்த்தோம்.
ඉතා භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදී මේ රටේ පුරවැසියන්ට.